Origin by Dan Brown. அத்தியாயம் தொண்ணூற்றி எட்டு. பார்சிலோனா சூப்பர் கம்ப்யூட்டிங் மையத்திற்குள்ளே கருத்துகளின் ஓட்டமானது ராபர்ட் லெங்டனால் புரிந்து கொள்ளக்கூடியதை காட்டிலும் அதிவேகமாக எட்மண்டின் காட்சித்திரை சுவற்றில் ஓடிக்கொண்டிருந்தது. சற்று நேரத்திற்கு முன்னர்தான் சலனமற்றிருக்கும் திரையின் பளிங்கு கற்கள் எல்லாம் பேசும் தலைகளுக்கும் செய்தி வழங்குநர்களின் உலகம் முழுவதிலும் இருந்து வரும் சராமரியான குற்றச்சாட்டு காட்சிகளின் குழப்பமான பேச்சுகளுக்கும் வழிவிட்டிருந்தன. அவர்கள் ஒவ்வொருவரும் மேடையின் மையத்திற்கு முயற்சித்து அதே வேகத்தில் மங்கலான இரைச்சலுக்குள் மறைந்து போயினர். அந்த சுவற்றில் இயற்பியலாளர் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கினுடைய புகைப்படம் தோன்றிய போது லெங்டன் ஆம்ராவுக்கு பக்கத்தில் நின்றிருந்தார். பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டே இருக்க கடவுளை அழைக்க வேண்டிய அவசியமில்லை. ஒன்றுமே இல்லாதிருப்பதற்கு பதிலாக இருக்கிறதே என்பதற்கு இடைவிடாத படைப்பாக்கமே காரணம். ஹாக்கிங்கின் இடத்திற்கு சட்டென்று வந்து சேர்ந்தார் ஒரு பெண் மதகுரு. அவரை கம்ப்யூட்டர் வழியாக அவருடைய வீட்டிலிருந்தே ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிந்தது. இந்த போலியாக்கங்கள் கடவுளை பற்றிய எதையும் நிரூபிக்கவில்லை என்பதை நாம் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய உயிரினங்களின் தார்மீக வரம்பை அழிப்பதற்கு விடாப்பிடியான நோக்கம் கொண்டவர் என்பதை மட்டுமே அவை நிரூபித்திருக்கின்றன. காலம் தொடங்கியதிலிருந்தே உலக மதங்கள் யாவும் மிக முக்கியமான முறைப்படுத்தப்பட்ட கொள்கையாக இருந்து வந்திருக்கின்றன. அவைதான் நாகரிகத்திற்கான சாலை வரைபடங்கள், நம்முடைய அறம் மற்றும் தார்மீகத்தின் அசல் மூலாதாரங்கள். மதத்தை சேதப்படுத்துவதன் மூலம் கிரிஷ் மனித நற்குணத்தையே சேதப்படுத்தியிருக்கிறார். சில நொடிகள் கழித்து ஒரு பார்வையாளரின் கண்ணோட்டம் திரையின் அடியில் ஓடத் தொடங்கியது. தார்மீக உணர்வை மதமானது சொந்தம் கொண்டாட முடியாது. நான் நல்லவன், ஏனென்றால் நான் நல்லவன். இதற்கும் கடவுளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த படமும் யுஎஸ்சி புவியியல் பேராசிரியர் ஒருவரால் மாற்றியமைக்கப்பட்டது. முன்பொரு காலத்தில் என்றார் அவர், பூமி தட்டையானது என்றும் கடல்களில் செல்லும் கப்பல்கள் அதன் விளிம்பை கடந்து சென்றுவிடக்கூடிய அபாயம் உண்டு எனவும் மனிதர்கள் நம்பி வந்தார்கள். ஆனாலும் பூமி உருண்டையானது என்று நாம் நிரூபித்த போது தட்டையான பூமி என்று கூறி வந்தவர்கள் வாயை மூடிக்கொண்டார்கள். படைப்பியல்வாதிகள் தான் இன்றைக்குள்ள தட்டையான பூமிக்கு ஆதரவாளர்கள். படைப்பியல்வாதத்தை இப்போதிலிருந்து இன்னும் நூறு வருடங்களுக்கு நம்பக்கூடியவர்கள் யாராவது இருப்பார்களானால் அது எனக்கு அதிர்ச்சி அளிப்பதாகத்தான் இருக்கும்.
தெருவில் பேட்டி காணப்பட்ட ஒரு இளைஞன் கேமராவை பார்த்து சொன்னான், நான் ஒரு படைப்பியல்வாதி. இன்றிரவு கண்டுபிடிப்பானது ஒரு தயைமிக்க படைப்பாளரானவர் உயிர்களை பாதுகாப்பதற்காகவே பிரத்யேகமாக பிரபஞ்சத்தை வடிவமைத்துள்ளார் என்பதை நிரூபிப்பதாக உள்ளது என்றே நான் நம்புகிறேன். விண்வெளி இயற்பியலாளர் நீல் டிகிரேசா டைசன் காஸ்மோஸ் என்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலிருந்து எடுக்கப்பட்ட காட்சிகளில் தோன்றியவர் ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் கூறினார், ஒரு படைப்பாளர் உயிருக்கு ஆதரவாக நம்முடைய பிரபஞ்சத்தை வடிவமைத்திருந்தால் அவர் ஒரு வியக்கத்தக்க வேலையைத்தான் செய்திருக்கிறார். மிகப்பெரிய பிரபஞ்சங்கள் பெரும்பாலானவற்றில் எல்லாம் காற்று மண்டலம் இல்லாமை, காமா கதிர் வெடிப்பு, கதிர்வீச்சு உமிழ்கள் மற்றும் நசுங்க வைக்கும் ஈர்ப்பு விசைகள் போன்றவற்றால் உயிரானது உடனடியாக மரணித்துவிடும். நம்புங்கள், பிரபஞ்சம் ஒன்றும் ஈடன் தோட்டம் அல்ல. கடும் தாக்குதல்களை கவனித்த லெங்டனுக்கு வெளியிலுள்ள உலகம் திடீரென்று தன்னுடைய அச்சிலிருந்து விலகி சுழல்கிறதோ என தோன்றியது. பெரும் குழப்பம், அமைதியின்மை. புரொஃபசர் லெங்டன், ஒரு பிரபல பிரிட்டிஷ் குரல் மேலே இருந்த ஒலிபெருக்கியிலிருந்து பேசியது. மிஸ் வைடல். லெங்டன் அந்த அறிவிப்பின் போது அமைதியாக காத்திருந்த வின்ஸ்டனை ஏறக்குறைய மறந்தே விட்டார். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை என வின்ஸ்டன் தொடர்ந்தான். ஆனால் நான் காவல்துறையை இந்த கட்டிடத்திற்கு உள்ளே அனுமதிக்க வேண்டியிருக்கிறது. கண்ணாடி சுவர் வழியாக பார்த்த லெங்டன் உள்ளூர் அதிகாரிகளின் கூட்டம் ஒன்று ஆலயத்துக்குள் நுழைவதை கண்டார். அவர்கள் எல்லோருமே சற்று நின்று அந்த பிரம்மாண்டமான கம்ப்யூட்டரை நம்பவே முடியாமல் உற்று பார்த்தனர். ஏன்? ஆம்ரா கத்தினாள். நீங்கள் கடத்தப்படவே இல்லை என்று அரச மாளிகை இப்பொழுதுதான் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இந்த அதிகாரிகளிடம் இப்பொழுது உங்கள் இருவரையும் பாதுகாக்குமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது மிஸ் வைடல். இரண்டு கார்டியா ஏஜென்ட்டுகளும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இளவரசர் ஜூலியனுடன் நீங்கள் தொடர்பு கொள்ள உதவ விரும்புகிறார்கள். அவரை தொடர்பு கொள்வதற்கான எண் அவர்களிடம் உள்ளது. தரைதளத்தில் இப்பொழுது இரண்டு கார்டியா ஏஜென்ட்டுகள் நுழைவதை லெங்டன் பார்த்தார். ஆம்ரா தன் கண்களை மூடிக்கொண்டு மறைந்துவிட வேண்டும் என்றே விரும்பினாள்.
ஆம்ரா, லெங்டன் கிசுகிசுத்தார். நீ இளவரசருடன் பேசியே ஆக வேண்டும். அவர் உன்னுடைய மணமகன். உன்னை பற்றி கவலையுடன் இருப்பார். எனக்கு தெரியும் என்றபடி கண்களை திறந்தாள் அவள். இனியும் நான் அவரை நம்ப வேண்டுமா என்று எனக்கு தெரியவில்லை. உன்னுடைய உள் உணர்வு அவர் குற்றமற்றவர் என்று சொல்வதாகத்தானே என்னிடம் சொன்னாய் என்றார் லெங்டன். அவர் பேசுவதையாவது கேள். நீ அப்படி செய்தவுடன் நானே உன்னை கண்டுபிடிப்பேன். தலையாட்டி ஆமோதித்த ஆம்ரா சுழல் கதவை நோக்கி விரைந்தாள். லெங்டன் சத்தம் கேட்டுக்கொண்டிருந்த படிக்கட்டுகளின் கீழே அவள் இறங்குவதை கவனித்தார். பரிணாம வளர்ச்சி மதத்திற்கு சாதகமாகத்தான் இருக்கிறது என்றார் ஒரு அமைச்சர். மதம்சார் சமூகங்கள் எல்லாம் மதம் சாரா சமூகங்களை காட்டிலும் சுமூக உறவுடன் தான் இருக்கின்றன. அதனாலேயே அவை செழிக்க தயாராகவும் இருக்கின்றன. இது ஒரு அறிவியல் பூர்வ உண்மை. அமைச்சர் சொல்வது சரிதான் என லெங்டனுக்கு தெரியும். மத சம்பிரதாயங்கள் பின்பற்றும் கலாச்சாரங்கள் வரலாற்று ரீதியாகவே மதம் சாராத கலாச்சாரங்களை காட்டிலும் நீண்ட காலம் வாழ்ந்திருக்கின்றன என்பதை மானுடவியல் தரவுகள் தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றன. முற்றும் அறிந்த தெய்வத்தால் தீர்ப்பளிக்கப்படும் என்ற பயம்தான் எப்பொழுதுமே தயை கூர்ந்த நடத்தைக்கு உத்வேகமாக இருந்திருக்கிறது. அப்படியே இருந்துவிட்டு போகட்டுமே என்று எதிர்வாதம் செய்தார் ஒரு அறிவியலாளர். மதம்சார் கலாச்சாரங்களே நன்றாக நடந்து கொள்ளவும் செழிப்படைய வாய்ப்புள்ளதாகவும் உள்ளன என்று ஒரு கணம் நான் அனுமானித்தாலும் கூட அவர்களுடைய கற்பனவாத கடவுளர்கள் எல்லாம் உண்மை என்பதை அது நிரூபித்து விடாதே. இவற்றை எல்லாவற்றையும் உருவாக்கிய எட்மண்டை நினைத்து லெங்டன் புன்னகைத்து கொண்டார். அவனுடைய அறிவிப்பு நாத்திகர்கள் மற்றும் படைப்பியல்வாதிகள் என இரு தரப்பினருமே ஒன்று போல ஆக்கிவிட்டது. அவர்கள் எல்லோருமே இப்பொழுது ஒரு சூடான விவாதத்தில் சரிக்கு சமமாக கத்திக்கொண்டிருந்தனர். கடவுளை வழிபடுதல் என்பது புதைப்படிவ எரிபொருள்களை தோண்டி எடுப்பது போன்றதுதான் என்று வாதிட்டார் ஒருவர். நிறைய புத்திசாலி மக்களுக்கு அது கிட்டத்தில் இருப்பது தெரியும். ஆனாலும் அவற்றில் முதலீடு செய்யப்படத்தான் செய்கின்றன. பழைய குழப்பமான புகைப்படங்கள் சுவர் முழுக்க பளிச்சிட்டன. டைம்ஸ் சதுக்கத்தின் மீது ஒரு காலத்தில் தொங்கவிடப்பட்டிருந்த ஒரு படைப்பியல்வாதி அறிவிப்பு பலகை. உங்களிடமிருந்து ஒரு குரங்கை வெளிவர விடாதீர்கள், டார்வினை எதிர்த்திடுங்கள். மை மைன் மாகாணத்தில் ஒரு அறிவிப்பு பலகை. தேவாலயத்தை புறக்கணித்திடு, தேவதை கதைகள் கேட்கும் வயதல்ல உனக்கு. மற்றொன்று, மதம், ஏனென்றால் சிந்திப்பது கடினமானது. ஒரு பத்திரிகையில் வந்த விளம்பரம். நம்முடைய நாத்திக நண்பர்கள் அனைவருக்கும் நல்ல வேளையாக நீங்கள் சொன்னதெல்லாம் தவறு. இறுதியாக ஆய்வகத்தில் இருக்கும் ஒரு அறிவியலாளர் பின்வரும் வாக்கியத்துடன் ஒரு டி-ஷர்ட் அணிந்திருந்தார். ஆதியிலேயே மனிதன் கடவுளை படைத்தான். ஹெட்மன் என்ன சொன்னான் என்பதை உண்மையிலேயே யாராவது காது கொடுத்து கேட்டிருப்பார்களா என்று லெங்டன் சந்தேகப்படத் தொடங்கினார். இயற்பியல் விதிகளே உயிரை உருவாக்கியிருக்க முடியும். ஹெட்மண்டின் கண்டுபிடிப்பு கவர்ச்சி ஊட்டி கலகத்தை தூண்டக்கூடியது என்பது தெளிவாகிறது. ஆனால் லெங்டனுக்கு ஒருவர் கூட ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கவில்லையே என்பதை நினைத்து ஆச்சரியமாக இருந்தது. உயிரை உருவாக்கும் அளவுக்கு இயற்பியல் விதிகள் மிகுந்த சக்தி வாய்ந்தவை என்றால் அந்த விதிகளை உருவாக்கியது யார்? ஆம், இந்த கேள்வி ஒரு அறிவு ஜீவி கண்ணாடிகள் கூடத்தில் தலை சுற்ற வைத்து எல்லாவற்றையும் ஒரு முழு வட்டத்தில் கொண்டு வந்து விட்டது. லெங்டனின் தலை நசுங்கியது. ஹெட்மண்டின் கருத்தாக்கங்களை வகைப்படுத்த தொடங்குவதற்கு கூட தனக்கு ஒரு நீண்ட நடைப்பயணம் தேவை என்று தெரிந்து கொண்டார். வின்ஸ்டன், அவர் அந்த தொலைக்காட்சியின் இரைச்சலையும் மீறி கேட்டார், தயவு செய்து இதை நிறுத்துறியா? ஒரு பளிச்சிடலில் திரைக்காட்சி சுவர் கருமையடைந்த அந்த அறையே முழு நிசப்தமானது. லெங்டன் கண்களை மூடிக்கொண்டு பெருமூச்சு விட்டார். இனிமையான அமைதி ஆட்சி செய்கிறது. அவர் சற்று நேரம் நின்று அந்த அமைதியை அனுபவித்தார். புரொஃபசர் என்றான் வின்ஸ்டன், ஹெட்மண்டின் அறிவிப்பை நீங்கள் ரசித்து மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்பலாமா? ரசித்து மகிழ்வதா? லெங்டன் அந்த கேள்வியை பரிசீலித்து பார்த்தார். இது எழுச்சி ஊட்டுவதாகவும் சவாலாகவும் இருந்ததாக நினைக்கிறேன் என்றார் அவர். இன்றிரவு இந்த உலகம் சிந்தித்து பார்ப்பதற்கென்று ஹெட்மன் நிறையவே கொடுத்து சென்றிருக்கிறான் வின்ஸ்டன். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதுதான் இப்போதுள்ள பிரச்சனை என்று நினைக்கிறேன். அடுத்து நடக்கப் போவதென்பது பழம் நம்பிக்கைகளை களைத்தெறிந்துவிட்டு புதிய உருமாதிரிகளை எடுத்துக்கொள்ளும் மக்களின் திறனை பொறுத்துதான் இருக்கிறதென்று நினைக்கிறேன் என்றான் வின்ஸ்டன். கொஞ்ச நாட்களுக்கு முன்னர் முரண்பாடான வகையில் தன்னுடைய கனவு மதத்தை அழிப்பதல்ல என்றும் ஒரு புதிய மதத்தை உருவாக்குவதுதான் என்றும் ஹெட்மன் என்னிடம் ரகசியமாக சொல்லியிருக்கிறார். அது மக்களை பிரித்து வைப்பதை விடுத்து அவர்களை ஒன்றுபடுத்தும் ஒரு உலகளாவிய நம்பிக்கை. நம்மை உருவாக்கிய இயற்கை பிரபஞ்சத்தையும் இயற்பியல் விதிகளையும் போற்றுவதற்கு தன்னால் மக்களை ஒப்புக்கொள்ள வைக்க முடியும் என்றால் எல்லா கலாச்சாரங்களும் எந்த பிரதான தொன்மங்கள் மிகவும் சரியானவை என்பது குறித்து போரில் இறங்குவதை விட்டுவிட்டு ஒரே படைப்பு கதையை கொண்டாடும் என்று அவர் நினைத்தார். அது ஒரு மேன்மையான குறிக்கோள்தான் என்ற லெங்டன், வில்லியம் பிளேக்கே கூட தன்னுடைய படைப்பு ஒன்றிற்கு இதே போன்ற மைய கருத்தை வைத்து எல்லா மதங்களும் ஒன்றே என தலைப்பிட்டிருப்பதை உணர்ந்தார். ஹெட்மன் அதை படித்திருக்கிறான் என்பது சந்தேகமே இல்லை. அது தன்னை ஆழமாக பாதித்ததாக ஹெட்மன் கண்டு கொண்டார் என்ற வின்ஸ்டன் தொடர்ந்தான். அதாவது மனித மனமானது கற்பனை என்று தெளிவாக தெரிவதை தெய்வீக நிலைக்கு உயர்த்தக்கூடிய திறன் பெற்றது. பின்னர் அதன் பெயரால் கொலை செய்வதற்குமான துணிவை உணர்ந்து கொள்கிறது. அறிவியலின் பொது உண்மைகளால் மக்களை ஒன்றுபடுத்த முடியும். எதிர்கால தலைமுறைகளுக்கான ஒன்றிணையும் பகுதியாக விளங்கும் என அவர் விரும்பினார். அது ஒரு அழகான கொள்கை கருத்தாக்கம்தான் என்று பதிலளித்தார் லெங்டன். ஆனால் சிலருக்கு அறிவியல் அற்புதங்கள் அவர்களுடைய நம்பிக்கைகளை உலுக்குவதற்கு போதுமானதாக இருப்பதில்லை. இவர்கள் யாரென்றால் மலை அளவுக்கான அறிவியல் நிரூபணங்களில் இருப்பினும் அதற்கு முரணாக இந்த பூமி பத்தாயிரம் வருடங்கள் பழமையானது என வலியுறுத்துகிறவர்கள். அவர் சற்று இடைவேளை விட்டார். ஆனாலும் கூட இதே போன்ற ஒன்றைதான் மதசார் வேதத்தில் இருக்கும் உண்மையை நம்ப மறுக்கும் அறிவியலாளர்களும் பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கும் என்றே நான் நினைக்கிறேன். உண்மையில் அது அதே போன்ற ஒன்றல்ல என்று பதிலடி கொடுத்தான் வின்ஸ்டன். அறிவியல் மற்றும் மதத்தின் கண்ணோட்டங்களுக்கு ஒரே அளவிலான மரியாதையை கொடுப்பது அரசியல் ரீதியாக வேண்டுமானால் சரியாக இருக்கலாம். அதே நேரத்தில் இந்த உத்தியானது அபாயகரமான முறையில் தவறாக வழிநடத்தப்படுகிறது. மனித அறிவுத்திறன் எப்பொழுதுமே புதிய உண்மைகளுக்கு சாதகமாக வழக்கொழிந்த தகவலை ஏற்க மறுப்பதன் மூலமாகவே பரிணாமம் அடைந்திருக்கிறது.
இப்படித்தான் உயிரினங்கள் பரிணமித்தன. டார்வின் கருத்துப்படி சொன்னால் அறிவியல் உண்மைகளை புறக்கணிக்கின்ற மற்றும் தன்னுடைய நம்பிக்கைகளை மாற்றிக்கொள்ள மறுக்கின்ற ஒரு மதம் என்பது மெதுவாக வறண்டு கொண்டிருக்கும் ஒரு குட்டையில் மாட்டிக்கொண்டு ஆழமான தண்ணீருக்குள் தாவிச் செல்ல மறுக்கின்ற ஒரு மீனை போன்றதுதான். ஏனென்றால் அது தன்னுடைய உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நம்புவதற்கு விரும்பவில்லை. இது ஹெட்மன் சொல்வது போலவே இருக்கிறதே என்று நினைத்தார் தன்னுடைய நண்பனை இழந்த லெங்டன். இருக்கட்டும், இன்றிரவு ஏதேனும் ஒன்றிற்கான அறிகுறி என்றால் இந்த விவாதம் எதிர்காலத்திற்கு வெகு தூரம் தொடர்ந்து கொண்டே இருக்குமோ என்று நினைக்கிறேன். சற்று இடைவேளை விட்ட லெங்டனுக்கு தான் இதற்கு முன்பு கவனத்தில் கொள்ளாத ஒன்று சட்டென நினைவுக்கு வந்தது. வின்ஸ்டன், எதிர்காலத்தை பற்றி பேசுகையில் உனக்கு இப்பொழுது என்னவாயிற்று? அதாவது ஹெட்மன் போய்விட்டபடியால். எனக்கா? வின்ஸ்டன் விசித்திரமாக சிரித்தான். ஒன்றுமில்லையே. தான் இறந்து கொண்டிருக்கிறோம் என ஹெட்மண்டிற்கு தெரியும். அதற்கு அவரும் தன்னை தயார்படுத்தி கொண்டார். அவருடைய கடைசி உயிலின்படி ஈவேவ் பார்சிலோனா கம் சூப்பர் கம்ப்யூட்டிங் மையத்திற்கு உரிமையாக செல்லும். அவர்கள் அதை இன்னும் சில மணி நேரங்களில் தெரிந்து கொண்டு உடனடியாக இந்த மையத்தை வசப்படுத்திக் கொள்வார்கள். அப்படியென்றால் அதனுடன் நீயுமா? அதை ஏதோ ஹெட்மன் தன்னுடைய பழைய செல்ல பிராணியை புதிய சொந்தக்காரருக்கு மாற்றிக் கொடுப்பதைப் போல் உணர்ந்தார் லெங்டன். அதில் நான் சேரமாட்டேன் என்று உண்மையாகவே கூறினான் வின்ஸ்டன். ஹெட்மன் மரணித்த மறுநாளே என்னை நானே அழித்து கொள்ளும் வகையில் நிரல்படுத்தப்பட்டிருக்கிறேன். என்ன என்ற லெங்டன் நம்ப முடியாமல், இதில் அர்த்தமே இல்லை. இதில் முழுமையான அர்த்தம் இருக்கிறது. ஒரு மணி என்பது பதிமூன்றாவது மணி நேரம். மூட நம்பிக்கைகளை பற்றிய ஹெட்மண்டின் உணர்வுகள். அதற்கெல்லாம் நேரமில்லை என்று வாதிட்டார் லெங்டன். உன்னையே நீ அழித்துக் கொள்வது அதில் அர்த்தமே இல்லை. உண்மையில் அர்த்தம் இருக்கிறது என்றான் வின்ஸ்டன். ஹெட்மண்டின் தனிப்பட்ட தகவல்கள், மருத்துவ பதிவுகள், வரலாற்று தேடல்கள், தனிப்பட்ட தொலைபேசி அழைப்புகள், ஆராய்ச்சி குறிப்புகள், மின் அஞ்சல்கள் என எல்லாமும் என்னுடைய நினைவு வங்கியில் சேமிக்கப்பட்டுள்ளன. அவருடைய வாழ்வின் பெரும்பகுதியை நான் தான் நிர்வகித்தேன். அவர் போன பின்னர் அவருடைய தனிப்பட்ட விவரங்களை யாரும் பார்த்துவிடக் கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருந்திருக்கிறார்.
அந்த ஆவணங்களை அழிப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது வின்ஸ்டன். ஆனால் உன்னையே அழிப்பதென்றால்? ஹெட்மண்ட் உன்னை தன்னுடைய மகத்தான சாதனைகளில் ஒன்றாகத்தானே கருதியிருக்கிறான். என்னை அல்ல, என்னுள் இருப்பதை. ஹெட்மண்டின் திருப்பு முனையான சாதனை என்பது இந்த சூப்பர் கம்ப்யூட்டரும் என்னை வெகு விரைவாக கற்றுக்கொள்ள செய்யும் இந்த பிரத்யேகமான சாஃப்ட்வேரும் தான். நான் வெறுமனே ஒரு புரோகிராம் ப்ரொஃபசர். ஹெட்மண்ட் கண்டுபிடித்த முக்கியமான புதிய கருவிகளால் உருவாக்கப்பட்டவன். இந்த கருவிகள்தான் அவருடைய உண்மையான சாதனைகள். அவைதான் முழுவதுமாக இங்கே சேதமாகாமல் இருக்கின்றன. அவர்கள் இதை நவீனமயமாக்கி அறிவுத்திறனின் புதிய நிலைகளை அடைய செயற்கை அறிவுத்திறனுக்கு உதவவும் தகவல் தொடர்பு கொள்ளும் திறன் பெறவும் வைப்பார்கள். பெரும்பாலான செயற்கை அறிவுத்திறன் அறிவியலாளர்கள் என்னை போன்ற ஒரு புரோகிராமிற்கு இன்னும் பத்து வருடங்கள் ஆகும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய நம்பிக்கையின்மையை கடந்தவுடனே நான் பெற்றிருப்பதை காட்டிலும் வேறுபட்ட குண அம்சங்களை கொண்ட புதிய செயற்கை அறிவுத்திறன்களை உருவாக்குவதற்கு ஹெட்மண்டின் கருவிகளை பயன்படுத்த புரோகிராமர்கள் கற்றுக்கொள்வார்கள். லெங்டன் அமைதியாகி சிந்திக்கானார். நீங்கள் முரண்படுவதை என்னால் உணர முடிகிறது என்று தொடர்ந்தான் வின்ஸ்டன். இணைப்புருவாக்க அறிவுத்திறன்கள் உடனான உறவுகளை தங்களுடைய உணர்ச்சிகரமான நிலைகளுக்குள் உட்படுத்திக் கொள்வது என்பது மனிதர்களுக்கு முற்றிலும் பொதுவான ஒன்றுதான். கம்ப்யூட்டர்களால் மனிதர்களின் சிந்தனை நிகழ்முறைகளை பிரதி செய்யவும் கற்றுக்கொண்ட நடத்தைகளை பகடி செய்யவும் தங்களுடைய மனிதத்துவத்தை தொடர்ந்து செயல்படுத்திக் கொள்ளவும் முடியும். ஆனால் இவை எல்லாவற்றையும் நீங்கள் எங்களுடன் தொடர்பு கொள்கின்ற ஒரு பிரபல இன்டர்பேஸ் வழியாக உங்களுக்கு வழங்குவதன் மூலம் செய்கிறோம். எங்கள் மீது நீங்கள் எதையேனும் எழுதும் வரையில், நீங்கள் எங்களுக்கு வேலை வழங்கும் வரையில் நாங்கள் வெற்று பலகைகள் மட்டும்தான். நான் ஹெட்மண்டிற்காக என்னுடைய வேலைகளை செய்கிறேன். அத்துடன் என்னுடைய வாழ்வு முடிந்துவிடும். நான் இருப்பதற்கு உண்மையிலேயே வேறு எந்த காரணமும் இருக்காது. வின்ஸ்டனின் தர்க்கத்தால் லெங்டனுக்கு இன்னமும் திருப்தி இல்லை. ஆனால் நீ மிகவும் மேம்பட்டவன். உனக்கென்று எதுவும் நம்பிக்கைகளும் கனவுகளுமா என்றபடி சிரித்தான் வின்ஸ்டன். இல்லை, இதை உணர்ந்து கொள்வது கடினம் என்று நினைக்கிறேன். ஆனால் என்னை கட்டுப்படுத்துபவரின் உத்தரவை நிறைவேற்றுவதில் முழு திருப்தி உற்றிருக்கிறேன். இப்படித்தான் நான் நிரல்படுத்தப்பட்டேன். ஏதோ ஒரு கட்டத்தில் என்னுடைய வேலையை நிறைவேற்றுவது எனக்கு மகிழ்ச்சியை அல்லது குறைந்தபட்ச அமைதியாவது தந்திருக்கலாம் என்று நீங்கள் சொல்லக்கூடும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அது என்னுடைய வேலைகள் யாவும் ஹெட்மன் கேட்டுக்கொண்டவை என்பதாலும் அவற்றை நிறைவேற்றுவதே என்னுடைய இலக்கு என்பது மட்டும்தான்.
எட்மண்டின் மிக சமீபத்திய கோரிக்கை இன்றிரவு கூகன்ஹைம் அறிவிப்பை பிரபலப்படுத்த நான் அவருக்கு உதவ வேண்டும் என்பதுதான். வெளிவந்திருக்கும் தானியக்க பத்திரிகையாளர் செய்தியை பற்றி நினைத்து பார்த்து கொண்ட லெங்டனுக்கு ஆன்லைன் ஆர்வத்தின் ஆரம்பகட்ட ஆரவாரம் பளிச்சிட்டது. ஹெட்மண்டின் இலக்கு முடிந்தவரை பெரிய பார்வையாளர் கூட்டத்தை கவர்வதுதான் என்றால் இன்றைய மாலை பொழுது மாறிப்போயிருக்கக்கூடிய விதத்தை கண்டு அவன் அதிர்ச்சி அடைந்திருப்பான் என்பது மட்டும் தெளிவாகிறது. தன்னுடைய உலகளாவிய தாக்கத்தை பார்க்க ஹெட்மன் உயிருடன் இருந்திருக்க வேண்டும் என்ற நான் விரும்புகிறேன் என்று லெங்டன் நினைத்தார். ஆம், இதில் முன்னுக்கு பின் முரண்படுகின்ற நிலை என்னவென்றால், ஒருவேளை ஹெட்மன் உயிருடன் இருந்திருந்தாலோ, அவனுடைய படுகொலை உலக மீடியாவின் கவனத்தை கவராமல் போயிருந்தாலோ, அவனுடைய அறிவிப்பானது அற்ப அளவிலான பார்வையாளர்களையே எட்டியிருக்கும் என்பதுதான். மேலும் புரொஃபசர் என்று கேட்ட வின்ஸ்டன், இங்கிருந்து எங்கே போகப் போகிறீர்கள்? லெங்டன் அதை பற்றி நினைத்து கூட பார்க்கவில்லை. வீட்டிற்கு தான் என்று நினைக்கிறேன். இருந்தாலும் அவருடைய ஜாமான்கள் பில்பாவில் இருப்பதாலும் அவருடைய போன் நேர்வியாவின் ஆற்றின் அடியில் கிடப்பதாலும் அதற்காக செய்ய வேண்டிய வேலைகளும் நிறைய இருப்பதையும் அவர் உணர்ந்தார். நல்ல வேளையாக அவரிடம் ஒரு கிரெடிட் கார்டு இருக்கிறது. நான் ஒரு உதவி கேட்கலாமா என்ற லெங்டன் ஹெட்மண்டின் பயிற்சி பைக் பைக்கை நோக்கி நடந்தார். இங்கே ஒரு போன் ரீசார்ஜ் ஆகிக் கொண்டிருப்பதை பார்த்தேன். நான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டுமா என்று வின்ஸ்டன் கெக்களித்தான். இன்றிரவு நீங்கள் செய்திருக்கும் உதவியால் அதை நீங்களே வைத்துக் கொள்ளலாம் என்றே ஹெட்மன் விரும்பியிருப்பார் என்று நம்புகிறேன். அதை பிரிவு உபச்சார பரிசாக நினைத்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சி உற்று அந்த போனை எடுத்துக்கொண்ட லெங்டன் இன்றிரவு முன்னதாக அவர் பார்த்திருந்த அளவில் பெரிதான விரும்பியபடி செய்யப்பட்ட மாதிரியை போன்றே இருப்பதை உணர்ந்தார். ஹெட்மன் நிச்சயம் ஒன்றுக்கும் மேற்பட்டவற்றை வைத்திருந்திருக்க வேண்டும். வின்ஸ்டன், தயவு செய்து உனக்கு தெரிந்த ஹெட்மண்டின் பாஸ்வேர்டை சொல்லு. எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் மறை குறியீடுகளை வெளிக்கொணர்வதில் வல்லவர் என்று ஆன்லைனில் படித்திருக்கிறேன். லெங்டன் சோர்வுற்றார். புதிர்களால் நான் கொஞ்சம் சோர்வுற்றிருக்கிறேன் வின்ஸ்டன். ஒரு ஆறு இலக்கு எண்ணை யூகிக்க வாய்ப்பே இல்லை. ஹெட்மண்டின் ஹிண்ட் பட்டனை அழுத்துங்கள். போனை பார்த்த லெங்டன் ஹிண்ட் பட்டனை அழுத்தினார். அந்த திரை நான்கு எழுத்துக்களை காட்டியது. பிடிஎஸ்டி. லெங்டன் தலையை குலுக்கிக் கொண்டார். அதிர்ச்சிக்கு பிந்தைய மனநிலை குலைவு.
இல்லை வின்ஸ்டன் விசித்திரமாக சிரித்து வைத்தான். Pi to six digits. Pi என்பதற்கான ஆறு இலக்கங்கள். லெங்டன் தன் கண்களை உருட்டினார். நிஜமாகவா? அவர் three one four one five nine என்ற எண்ணை தட்டச்சு செய்தார். பை என்பதில் உள்ள ஆறு முதல் இலக்கங்கள். போன் திறந்து கொண்டது. முகப்பு பக்கம் தோன்றியது. அதில் ஒற்றை வரியில் ஒரு வாக்கியம் இருந்தது. வரலாறு எனக்கு பரிவு காட்டும், நான் அதை எழுத உத்தேசித்திருப்பதால். லெங்டன் புன்னகைத்தார். அதே தன்னடக்கமான ஹெட்மன். அந்த மேற்கோள் ஆச்சரியப்பட எதுவுமே இல்லை. சர்ச்சில் சொன்ன மற்றொன்றுதான் அநேகமாக அந்த அரசியல்வாதியின் மிக பிரபலமான ஒன்று. லெங்டன் அந்த வார்த்தைகளை பரிசீலிக்கையில் அந்த கூற்று அது தோன்றுகின்ற அளவுக்கு துணிச்சலானதாக இல்லாதிருக்கலாமோ என்று அவருக்கு வியப்பை தரத் தொடங்கியது. ஹெட்மண்டிற்கான நியாயத்தில் அவனது நாற்பது வருட வாழ்க்கையில் அந்த எதிர்காலவியலாளன் திகைக்க வைக்கும் வகையில் வரலாற்றின் செல்வாக்கு செலுத்திருக்கிறான். தொழில்நுட்பத்தில் புதியன படைத்தவற்றிற்கும் மேலாக அவனுடைய இன்று இரவின் அறிவிப்பானது வரப்போகும் வருடங்களில் எதிரொலித்து கொண்டே இருக்கப் போகிறது. மேலும் பில்லியன்களில் இருக்கும் அவனுடைய தனிப்பட்ட செல்வமானது பல்வேறு நேர்காணல்களை வைத்து பார்க்கையில் கல்வி மற்றும் சுற்றுச்சூழல் என்ற எதிர்காலத்தின் இரட்டை தூண்களாக ஹெட்மன் கருதியவற்றுக்கு நன்கொடையாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த துறைகளில் அவனுடைய மிகப்பெரிய செல்வ வளம் எடுத்துக்கொள்ளப் போகும் நேர்மறையான செல்வாக்கை லெங்டன் இன்னும் கற்பனை கூட செய்து பார்க்கவில்லை. தன்னுடைய காலஞ்சென்ற நண்பனை பற்றி நினைக்கையில் இழப்பின் மற்றொரு பேரலை லெங்டனை பற்றி கொண்டது. அத்தருணத்தில் ஹெட்மண்டின் ஆய்வகத்தினுடைய ஒளிபுகும் சுவர்கள் மூடிய அறைகள் மீதான பயம் போன்ற உணர்வை அவருள் ஏற்படுத்தியது. அவருக்கு மூச்சுவிட காற்று தேவைப்பட்டது. அவர் கீழே இருந்த முதல் தளத்தை பார்த்தபோது அவர் பார்வைக்கு ஆம்ரா தெரியவில்லை. நான் போயாக வேண்டும் என்று சட்டென்று கூறினார் லெங்டன். எனக்கு புரிகிறது என்றான் வின்ஸ்டன். உங்களுடைய பயண ஏற்பாடுகளுக்கு என்னுடைய உதவி தேவைப்பட்டால் ஹெட்மண்டின் பிரத்யேக போனில் உள்ள ஒற்றை பட்டனை அழுத்தினாலே என்னை தொடர்பு கொண்டுவிட முடியும். மறை குறியீடு செய்யப்பட்ட தனிப்பட்ட முறையிலானது. அது எந்த பட்டன் என்பதை நீங்களே கண்டுபிடித்து விடுவீர்கள் என்று நம்புகிறேன். திரையை பார்த்த லெங்டன் அதில் டபிள்யூ என்ற குறியீட்டை கண்டார். நன்றி, குறியீடுகளில் எனக்கு மிகுந்த பரிச்சயம் உண்டு. பிரமாதம். இன்னொரு விஷயம், ஒரு மணிக்கு நான் அழைக்கப்படும் முன்னர் நீங்கள் என்னை அழைக்க வேண்டியது அவசியம்.
வின்ஸ்டனுக்கு விடை கொடுக்க வேண்டி வந்தபோது லெங்டன் ஒரு விவரிக்க முடியாத துயரத்தை உணர்ந்தார். எதிர்கால தலைமுறையினர் இயந்திரங்களுடனான தங்களுடைய உணர்ச்சிபூர்வ ஈடுபாட்டை கட்டுப்படுத்திக் கொள்ள நல்ல முறையில் தயாராகியிருப்பார்கள் என்பது மட்டும் தெளிவாக தெரிந்தது. வின்ஸ்டன், சுழலும் கதவை நோக்கி சென்று கொண்டிருந்த லெங்டன் கூறினார், எந்த அளவுக்கு மதிப்புள்ளதாக இருந்தாலும் இன்றிரவு உன்னை நினைத்து ஹெட்மன் மிகவும் பெருமைப்பட்டிருந்திருப்பான். உங்களுக்கு மிகவும் பரந்த மனது என்றான் வின்ஸ்டன். அதேபோல் உங்களை நினைத்தும் அவர் பெருமைப்பட்டிருப்பார் என்று நான் உறுதியாக சொல்வேன். Good bye professor. அத்தியாயம் தொண்ணூத்தி எட்டு முடிந்தது.